உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஸ்தோத்திரம். அன்பான என் சொந்த பந்தங்களே, உங்கள் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? ஏசப்பா நம்மளை எல்லாரையும் நல்லா தான் வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த ஒரு குறைகள் இல்லாதபடி, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து கிறிஸ்துவை மகிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு தகப்பன் நம்ம என்ன பண்றாருங்க, அழகாக நடத்துகிறார் இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தம்முடைய புது கிருபையினால நம்ம நடத்துகிறாரு. அதுதான் பெரிய ஆசீர்வாதங்கள். நினைச்சு பார்ப்போம், என்னடா இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபை எப்படிடா இருக்கும் நம்முடைய நாட்கள் என்று நினைக்கும் போது, நம்ம நினைக்கிறது காட்டிலும் ரொம்ப பெஸ்ட்டாக ஆண்டவர் என்ன பண்றார், அந்த நாளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு மன நிறைவு, குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கை, பிள்ளைகளோடு கூட நேரங்களை செலவழிப்பது, கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணுறோம், தியானிக்கிறது, ஜெபிக்கிறது, இப்படி பல காரியங்களில் ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணுறாருங்க, அந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து கொடுக்குறாரு இல்லையா? அப்போ ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை பரிசுத்தா என்ன பண்றாங்க, புதுசாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் இல்லையா? நம்ம எப்படி டெய்லியும் காலையில் என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டிஃபன்னு என்ன பண்ணுறோம், புதுவிதமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கொடுத்து அதை மகிழ்ச்சி பார்க்குறோம் இல்லையா? ஒரே இட்லியே போட்டுட்ருக்குறோமா? இல்லையா? ஒரு நாள் இட்லி செய்கிறோம், ஒரு நாள் தோசை செய்கிறோம், ஒரு நாள் பூரி செய்கிறோம், ஒரு நாள் பொங்கல் செய்கிறோம், ஒரு நாள் பிரிஞ்சி செய்கிறோம், ஒரு நாள் இப்படி என்ன பண்ணுறாங்க. அதே போல் மதியானம் நம்ம பார்த்தா என்ன பண்ணுறோம், ஒரே குழம்பு நம்ம வைக்கிறது இல்லையா? ஒரு நாள் சாம்பார் வச்சா, ஒரு நாள் குருமா குழம்பு வைக்கிறோம், ஒரு நாள் மீன், ஒரு நாள் இறா, ஒரு நாள் நண்டு, ஒரு நாள் கறி இல்லையா? இப்படி அந்த ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு மகிழ்ச்சிக்குண்டான காரியத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், உருவாக்கி கொள்கிறோம். அதை தாண்டி நம்முடைய தகப்பன் நாம் தேடுகிற நம்முடைய தெய்வம் அப்படிதான் ஒவ்வொரு நாளும் காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெய்வ பிள்ளைகளே, வேதத்துல ஒரு காரியம் எனக்கு ரொம்ப பிடித்தது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கீதம் 118ஆம் அதிகாரத்துல அழகாக சொல்லப்படுகிறது. 25வது வசனம், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணுவார், கர்த்தாவே ரட்சிப்பார், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நான் நினைச்சு பார்ப்பேன், காலையிலே எழுந்துச்சு ஜெபிக்கிறோம், இன்னைக்கு இந்த காரியம் ஏசப்பா எப்படியாவது நடத்தி கொடுத்துருவாரு என்கின்ற நம்பிக்கையோடு நம்ம ஜெபம் பண்ணிட்டு போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த காரியங்கள் நமக்கு என்ன பண்ணுது, வாய்க்க பண்ணப்படுகிறது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம அப்பா நம்மளை லைக் பண்றாரு இல்லையா? நம்ம சில மனுஷங்கிட்ட சொல்லி இன்னைக்கு இந்த காரியத்தை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவோம். சில அதிகாரியை பார்த்து ஐயா நாளைக்குள்ள முடிச்சு கொடுங்க அப்படின்னுவோம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லிட்டு நம்ம கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மனுஷர்களால் நமக்கு என்ன கிடைச்சிருக்காது, ஒரு காரியம் வாய்க்க பண்ணாமல் போயிருக்கும். ஆனா அதே நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு நம்ம கடந்து போகும்போது பார்த்துருக்கீங்களா? எந்த மனுஷன் இல்லைம்மா நாளைக்கு போமா நாளைக்கு போமா அப்படின்னு சொல்லுகிற மனுஷன் கொஞ்ச நேரம் உட்காருமா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல என்ன பண்றோம், நான் முடிச்சு கொடுத்துட்றேன் இல்லையா? அப்போ அந்த ரெஸ்பான்ஸை கவனிச்சு பாருங்க, இது எதனால கிடைக்குது? நம்ம அப்பா வேலை தானே. ஒரு சாத்தியம் இல்லாம பேசின மனுஷனிடத்துல இந்த ஜெபமானது என்ன பண்ணுது, பேச வைக்கிறதா, சிந்திக்க வைக்கிறதா? அப்போ நம்முடைய ஜெபம் முதலாவது என்ன பண்ணும், தகப்பனுக்கு பிரியமா மாறணும். அதான் மெயின். ஏன்னா தான் எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணார் அங்கங்கன்னா ஓடிட்டு இருக்க கூடாது. தெளிந்த ஞானத்தோடு தேவன் சித்தத்துக்குண்டான காரியத்தை இது நிச்சயமாக ஆண்டவருடைய பார்வையில நலமாக இருக்கும், இதை தகப்பன் நமக்கு நிச்சயமாக செய்வார் என்கின்ற அந்த முதல் அந்த தன்னம்பிக்கை நீங்க உருவாக்கணும். அப்படி உருவாக்கிட்டு நீங்க ஜெபிச்சு பாருங்களேன், அப்போ எல்லா காரியங்களும் அங்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இல்லையா? இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, உங்க காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, திருமண காரியங்கள், வேலை வாய்ப்புகள், குழந்தை பாக்கியங்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவருடைய கிருபை நிமித்தமாக உங்களுக்கு நல்வழிப்படுத்தி நல் காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். பயப்படாதீங்க, உங்கள் ஜெபங்கள் ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்திற்கு பரிசுத்த தேவனிடத்திலிருந்து பூர்ண ஒத்தாச கிருபை கிடைக்கும். உன் காரியம் வாய்க்க பண்ணப்படுகிறது. என் சகோதரா, என் சகோதரி, உன் ஜெபத்தை கர்த்தர் பிரியப்படுகிறார். மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க. தேவன் தாமே உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராங்க. ஆமென். God bless you.
Hey everyone, February 22nd எங்கள் சர்ச்சோட ஆனிவர்சரி டே. அதில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, கிட்ஸ் இருக்குது, டான்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. எல்லாம் பார்க்க உங்களுக்கு ஆசையா? அப்போ மறக்காமல் ரோட்டில் இருக்க மரகத மாளிகைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு எங்கள் ஆத்துமா அறுவடை ஊழியத்தின் சார்பாக நடக்க இருக்கும் ஆண்டு விழாவிற்கு நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் உங்கள் நண்பர்களுடன் கண்டிப்பாக வாங்க. God bless you.